வாயால வடை சுடுறதுல விசிகா வன்னியரச தட்டிக்கவே முடியாது. விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். என்னன்னு, ஆட்சியை கைப்பற்றுவதுதான் இலக்குன்னு. எந்த ஆட்சியை? மனோரமா ஆட்சியவா? அவங்க தான் மேல போயிட்டாங்களே, வேற எந்த ஆட்சியை கைப்பற்ற போறீங்க? போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் உங்க முதலாளி, உங்க தலைவர் திருமாவளவன் பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் முதலமைச்சராகவே ஆக முடியாதுன்னு பேசினாரு. காலம் முழுக்க இப்படியே திமுக கிட்ட கொத்தடிமையா கடந்து பாவப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களை அடமானம் வச்சு ஏதோ 4-5 பதவியை இவர் மட்டும் அனுபவிச்சா போதும் என்கின்ற மாதிரி அவர் பேசிட்டு போயிட்டாரு. அதன் பின்பாக இந்த 10 நாள் இவர் மாத்தி பேச வேண்டிய காரணம் என்னன்னா, பாமக ஏற்படுத்திய தாக்கம். பாமக ஏன் பட்டியல் சமுதாயத்து மக்கள் தமிழ்நாட்டுல முதல்வராக ஆக முடியாது, மற்ற மாநிலங்கள்லாம் ஆகியிருக்கிறாங்க, ஏன் தமிழ்நாட்டில் ஆக முடியாது? அவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், வன்னியர்களை போன்று பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்கள். பாமகவிற்கு பட்டியல் சமுதாயத்தவர்கள் ஆதரவு தந்தால் நாங்கள் முதலமைச்சர் ஆகுவோம்னு சொன்ன பின்பாக எங்கடா நம்மளுடைய குட்டு வெளிப்பட்டு போயிடுச்சு, இனிமேல் பறையர் சமுதாய மக்கள் உள்பட யாரும் நம்மளை நம்ப மாட்டாங்களே, அவர்கள் ஏற்கனவே தலித் மலை பொன்னுசாமி போன்றவர்கள்லாம் முதலமைச்சர் அவர்களுக்கு கிடைத்த அமைச்சர் பதவியில மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்தவங்களாச்சே, அவர்கள் சொல்றது ஒரு நியாயமாகவும் இருக்குமே, அதை மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்களே, இனிமேட்டு இவங்கள்ட்ட எப்படி ஏமாத்து பொழைப்பு நடத்துறது என்கின்ற அச்சத்தின் காரணமாக இப்படி வன்னியரசு போன்றவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வன்னியரசு கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். நீங்க தானே சொன்னீங்க 2016 மக்கள் நல கூட்டம் எல்லாம் வச்சுட்டு இருக்கும்போது உங்க தலைவர் சொன்னாலே கருந்தேள்களின் கூட்டம், கட்டுவரியான்களின் கூட்டம் திமுகன்னு சொன்னப்ப நீங்க தானே சொன்னீங்க திமுக திமுக இல்ல கருணாநிதிய அவர் ஒரு சாதி வெறி பிடித்தவர் என்பது போல நீங்க தானே சொன்னீங்க. நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கருணாநிதி கேட்டாரு. இதுவும் ஒரு தீண்டாமை தான். எப்படி இதுவும் ஒரு தீண்டாமை தான் பேசின வன்னியரசு அதன் பின்பாக அந்த தீண்டாமை கடைபிடிக்கக்கூடிய திமுக கிட்ட அண்டி அவர்களிடம் மண்டிட்டு 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் பட்டியல் சமுதாய மக்களை அடகு வச்சு இப்படி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்ற இலக்கோடு போறீங்களா? ஆட்சியை கைப்பற்றக்கூடிய இலக்கோடு போகிறவர்கள் திமுகவை துரத்தியில அடிச்சிருக்கணும். உங்களை சாதிய ரீதியாக தீண்டாமையாக கடைபிடிச்சது திமுகன்னு நீங்க சொன்ன பின்பாகவும் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு திமுக கூட கூட்டணி வச்சீங்க? தலைவருக்கு, உங்க தலைவருக்கு ஒரு பதவி கிடைக்கும், எம்பி பதவி கிடைக்கும், ஒரு 4 எம்எல்ஏ கிடைப்பாங்க, இதை வச்சுட்டு எதாவது வச்சு பொழைச்சிக்கிட்டு போயிடலாம், அந்த மக்களுடைய உரிமைக்காகலாம் பேசுறாங்க. அதுதான் பாமக இருக்குல்ல. அவர்களுக்கு பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீடு தரணுமா பாமக இருக்கு. பட்டியல் சமுதாய மக்களை அப்லிஃப்ட் பண்றதுக்கு முன்னேற்றுவதற்கு பாமக இருக்கு.
விசிகா இது வரைக்கும் செய்த பணி என்ன? அவர்களை அரசியல்படுத்துனீங்களா? முன்னேற்றுனீங்களா? யார் எதிரி என்பதை சுட்டி காட்டினீங்களா? நீங்க சொன்னதையெல்லாம் வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தை வளர்த்து வளர்த்து ஒரு மோதலை ஏற்படுத்தி அமைதியை கெடுத்து அதன் வாயிலாக ஆதாயம் தேடுவது மட்டும்தான் உங்களோட குறிக்கோளாக இருந்துச்சு. நீங்க எப்படி திமுக விட்டு வெளியேறாம திமுக தர 4 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் வாங்கிக்கிட்டு நீங்க எப்படி ஆட்சியை கைப்பற்ற முடியும்? 4 எம்எல்ஏ வச்சு ஆட்சியை கைப்பற்ற முடியுமா என்ன? அதிசயமா இருக்கு, அதிசயமா தானே இருக்கு. 1% வாக்குகளை வைத்துக் கொண்டு விசிக ஆட்சியை கைப்பற்றும் என்று சொல்லக்கூடியது மிகப்பெரிய காமெடி. சரி, இல்ல 1% இருக்கிறவங்க ஏன் 10% வரக்கூடாதா? வரலாம், தாராளமாக வரலாம். அதற்கான முயற்சியை விசிக எடுத்துச்சா, பக்குவப்படுத்துச்சா? அனைத்து மக்களும் ஒன்றிணைய வைத்து அரசியல்படுத்தினாங்களா? ஒரே ஒரு சமுதாயம் மட்டும் வாக்களித்து ஒருவர் அரியணையில் அமர முடியாது, அது யதார்த்தம், உண்மை. அதை நோக்கி விசிக பயன்பட்டுச்சா? ஒரு வர்க்கத்தையே, ஒரு உழைக்கும் வர்க்கத்தையே எதிராளியாக சித்தரித்துத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்குது என்பதுதான் அத்தனை பேரும் அறிந்த ஒரு விஷயம். விசிகாவை தமிழ்நாட்டுல அத்தனை பேரும் புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. நீங்க வேணா கர்நாடகாவில் போய் கட்சி நடத்தலாம். அவங்க தலைவர் தான் சொன்னாரு, கர்நாடகா விசிகா கர்நாடகா மக்களின் நலனுக்காகத்தான் போராடும். அப்படி போய் கட்சி நடத்தி அங்க போயிட்டு போங்க, அப்படி கட்சி நடத்திட்டு அப்படி போயிடுங்க. இனிமேட்டு உங்களுக்கு தமிழ்நாட்டில் இடம் இல்லை, நீங்க எங்க ஆட்சியை கைப்பற்றுறது? வருகின்ற 2026 ஒத்த சீட்டு வாங்குறதே கடினமாக இருக்கும் உங்களுக்கு. பொறுத்திருந்து பாருங்கள், தெரியும்.